ஹாய் மக்களே, இந்த பொதினா சாப்பாடு வேக வச்ச சாப்பாடு எப்படி தாளிச்சு விட்றதுன்னு பார்த்துக்கலாம். இந்த மல்லி புதினா ஒவ்வொரு பொடி, இது இஞ்சி ஒரு துணூண்டு போதும், பூண்டு ஒரு 3 பல், 2 பச்சை மிளகாய், இது தாளிக்கிறதுக்குள்ளது கடலைப்பருப்பு, வரமிளகாய் எல்லாமே மிக்சியில் போட்டாச்சு. உப்பும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். மல்லி புதினா அரைச்சி வச்சது. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியிருக்கேன். அது பொரிஞ்சது கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். வரமிளகாய் ஒன்று போட்டுக்கலாம். அரைச்சி வச்சது போட்டுக்கலாம். நல்லா பச்சை மணமும் போகட்டும். வடிஞ்சு இந்த பருவமானதும் ஆஃப் பண்ணிக்கலாம் அடுப்பு. சாப்பாடு தயார். இந்த நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. பசங்களுக்கு கொடுத்து விடுறதுக்கு நல்லாயிருக்கும். யாருக்குமே சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். இந்த அதுக்கு தொடுறதுக்கு முட்டை வேக வச்சு குருமிளகா உப்பை போட்டு வறுத்து வச்சுது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.